This video sponsored by buymote eShopping app. Buymote eShopping application is one of the online shopping app now available on Play Stores and App Stores. இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த buymote e-shoppingல போய் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது கண்டிப்பாக பொருள் வந்து தரமானதாக நியாயமானதாக கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுறதை விடவும் இது வந்து விலை குறைவாக கிடைக்கும். கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பாருங்கள், கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இதோட லிங்க் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் டச் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கை டச் பண்ணும்போது நீங்கள் ப்ளே ஸ்டோர் போகும். அதை வந்து டவுன்லோடு பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். என்ன பொருள் வாங்குறதுனாலும் வாங்கலாம். ஹோம் அப்ளையன்சஸ் வாங்குறதுனாலும் வாங்கலாம், இல்லை காய்கறி வாங்குறதுனாலும் வாங்கலாம், வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வாங்குறதுனாலும் இந்த ஆப்பில் போய் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு குறைவான விலையிலையும் தரமானதாகவும் இருக்கும். இதை தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். அதே நம்ம விரும்புகிற மாதிரி பொருள் வேணும்னா நீங்கள் ஒரு தடவை இந்த buymote shopping பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறுநீரகத்தில் பாதிப்பு இருந்துச்சுன்னா எந்தெந்த அறிகுறிகள் மூலம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுநீரகத்தில் பாதிப்பு இருந்தால் அவை என்னென்ன அறிகுறிகள் மூலம் தெரிய வரும் என்பது குறித்து மருத்துவர் அகிலா அறிவித்துள்ளார். இந்த அறிகுறிகளை கொண்டு சிறுநீரக பாதிப்பை அறிந்து கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுநீரக பாதிப்புகளை கண்டறிவது
இன்றளவும் சிரமமாக இருப்பதாக மருத்துவர் அகிலா தெரிவித்துள்ளார். சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு அதிகமாக சிறுநீர் வெளியேறுதல், கண் பிரச்சனை இருப்பவர்களுக்கு பார்வை குறைபாடு போல சிறுநீரக பிரச்சனைகளை எளிதாக கண்டறிவது சிரமம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதை கண்டறிவதற்கு முதல் அறிகுறியாக இருப்பது சிறுநீர் நுரையாக வெளியேறுவதுதான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சிறுநீர் எந்த மாதிரியாக வெளியேறுகிறது என்று கவனிப்பது அவசியம் என அவர் அறிவுறுத்துகிறார். உடலில் இருக்கும் புரதம் சிறுநீரில் இவ்வாறு வெளியேறுவதால் நுரையாக இருப்பதாக கூறப்படுகிறது. உடலில் புரதம் குறையும் போது இரத்த குழாய்களில் இருந்து நீர் வெளியேறும். இதனால் கால் வீக்கம் ஏற்படும். இதேபோல் தூங்கி எழும்போது முகத்தில் வீக்கம் இருந்தாலும் சிறுநீரக பிரச்சனையாக இருக்க வாய்ப்பிருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அடிக்கடி சோர்வாக உணர்தலும் சிறுநீரக பிரச்சனைக்கான அறிகுறியாக இருக்கலாம். கடின வேலை பார்த்த அன்று உடல் சோர்வு இருந்தால் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் தொடர்ச்சியாக சோர்வு இருந்தால் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பசியின்மை, வாந்தி வரும் உணர்வு, சருமத்தில் அரிப்பு, வறட்சித்தன்மை ஆகியவையும் சிறுநீரக பிரச்சனைக்கு அறிகுறியாக இருக்கக்கூடும். இதேபோல் தண்ணீர் குடிக்கும் அளவை விட அதிகமாக சிறுநீர் வெளியேறுவதும் ஆரம்ப நிலை சிறுநீரக பாதிப்பாக இருக்கலாம் என
மருத்துவர் அகிலா தெரிவித்துள்ளார். சிறுநீர் மஞ்சள் நிறமாக அல்லது இரத்தம் கலந்து சென்றால் சிறுநீரக கல் போன்றவற்றுக்கு வழிவகுக்கலாம். எனவே சிறுநீரின் நிறம் எப்படி இருக்கிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். சிறுநீரகத்தை சுற்றிலும் தொற்று ஏற்பட்டால் அல்லது சிறுநீரக கல் இருந்தால் வயிற்று வலி ஏற்படும். இது போன்ற தொல்லைகள் தொடர்ச்சியாக சந்திப்பவர்கள் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறதா என்று பரிசோதித்து பார்ப்பது நல்லது என மருத்துவர் அகிலா அறிவுறுத்துகிறார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you, bye bye.